Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் உறுதி, அரசாங்கம் அறிவிப்பு. சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். அனுர அரசாங்கத்துடன் இணைவது குறித்து பொன்சேகா வெளியிட்ட தகவல். வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரியில் ஆசிரிய மாணவர்களுக்கு திடீர் சுகவீனம், நாற்பது பேர் வரையில் பாதிப்பு. முஸ்லிம் பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. யாழை அச்சத்துக்குள்ளாக்கியுள்ள போதைப்பொருள் மாஃபியாக்கள், தொடரும் கைதுகள். ஈஸ்டர் கூட்டு தாக்குதல் சாட்சியங்கள் பலவந்தமாக பெறப்பட்டதா? பின்னணியில் யார்? வெளிநாட்டில் தலைமறைவான குடு சலிந்து பின்னணியில் செயற்பட்ட பெண் அதிரடியாக கைது. பேரணி நடத்தி எம்மை அச்சுறுத்தவே முடியாது, ராஜபக்சர்களுக்கு பதிலடி கொடுத்த அனுர அரசாங்கம், மக்கள் எம் பக்கம். தென்மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர காலமானார். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் ஒன்பது மாகாண சபைகளுக்கும் தேர்தலை நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு அஞ்சுகின்றது என்று முன்வைக்கப்படும் எதிரணிகளின் குற்றச்சாட்டை அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அடியோடு நிராகரித்துள்ளார். அடுத்த வருடம் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். எதிரணிகள் கூட்டணி வகுத்து வந்தால் கூட ஆளும் கட்சியே வெற்றி நடை போடும். எதிரணிகள் மண்கவ்வு. தேசிய மக்கள் சக்தி அரசு கவலாது, மக்கள் சக்தி எமக்கு இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்துவதற்கு அரசு திட்டமிட்டிருந்தாலும் தேர்தல் முறைமை தொடர்பில் குழப்பம் நீடிக்கின்றது. தேர்தலுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதால் தேர்தல் முறைமை தொடர்பில் நாடாளுமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். இந்நிலையில் தேர்தல் முறைமை தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்காக பிரதமர் தலைமையில் குழு ஒன்றை அமைக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அச்சிடுவதற்கு தேவையான அட்டைகள் இல்லாததால் வழங்க முடியாத நிலையில் இருந்த சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடும் பணி தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி கிட்டத்தட்ட மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட உள்ளதாக தெரிய வருகிறது. இந்த சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடும் பணி வேரகிரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து துறையின் தலைமை அலுவலகத்திலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் அனுராதபுரத்தில் உள்ள அலுவலகங்களிலும் நடைபெற்று வருவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தினமும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். பொதுச் சேவையின் கீழ் நான்காயிரத்து ஐநூறு சாரதி அனுமதி பத்திரங்களும் ஒருநாள் சேவையின் கீழ் ஆயிரத்து ஐநூறு சாரதி அனுமதி பத்திரங்களும் வழங்கப்படும். அச்சிட முடியாத நிலையில் இருந்த சாரதி அனுமதி பத்திரங்களை அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் அச்சிட்டு விநியோகிக்க முடியும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையர் நாயகம் மேலும் சுட்டிக்காட்டினார். நான் அனுர அரசாங்கத்துடன் இணைந்து ஒருபோதும் பதவிகளை பெற்றுக்கொள்ள மாட்டேன். எனினும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைக்கு எனது ஆதரவு வழங்கப்படும் என முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை நாசமாக்கியதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களே எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் ஒன்று கூடுகின்றனர். இந்த நாட்டுக்கு இந்த நாட்டை அழித்து நாசமாக்கியவர்கள் ராஜபக்சர்களே. இந்த தரப்பை நம்புவதற்கு நாட்டு மக்கள் தயாரில்லை. இந்த நாட்டை மேற்படி தரப்பினர் மாறி மாறி ஆட்சி செய்தனர். அந்த காலப்பகுதியில் இவர்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியவில்லை. இவர்கள் இனி என்ன செய்ய போகின்றனர் என்றும் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் நாட்டை ஆட்சி செய்ய முடியாமல் பின்பக்க கதவால் ஓடியவர்களே ராஜபக்சர்கள் என்றும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரியில் கல்வி பயிலும் ஒரு பகுதி ஆசிரிய மாணவர்களுக்கு திடீர் சுகவீனம் ஏற்பட்ட நிலையில் நாற்பது வரையிலான மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று அதிகாலை முதல் மாணவர்களுக்கு திடீர் காய்ச்சல் மற்றும் வாந்தி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து ஏழு மாணவர்கள் வவுனியா பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். சில மாணவர்கள் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். கல்லூரி நிர்வாகம் கூறியே தனியார் மருந்தகங்களுக்கு சென்றதாக மாணவர்கள் தெரிவித்தனர். சுகவீனம் அடைந்த சில மாணவர்கள் வீடுகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் சுகவீனம் தொடர்பாக மாணவர்களால் அவர்களின் பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை அழைத்து செல்வதற்காக மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற வெளி மாவட்டங்களிலிருந்து பெற்றோர்கள் சிலர் வருகை தந்தனர். இருப்பினும் அவர்கள் கல்லூரி வளாகத்துக்குள் அனுமதிக்கப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. மூன்று மணி நேரமாக அவர்கள் பிரதான வாயிலில் காக்க வைக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன்போது பிள்ளைகளை தங்களுடன் அனுப்புமாறும் பெற்றோர்கள் கோரியிருந்தனர். காய்ச்சல் ஏற்பட்டதாக கூறும் மாணவர்கள் தமது சொந்த விடுமுறையில் வீடு செல்ல முடியும் என நிர்வாகத்தால் பெற்றோர்களுக்கு தெரிவிக்கப்பட்டதுடன் அவர்களிடம் கடிதம் பெறப்பட்ட பின்னர் பெற்றோர்களுடன் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தனர். முஸ்லிம் பாடசாலைகளில் திருத்தப்பட்ட கால அட்டவணைகளை செயல்படுத்துவதற்கான புதிய பரிந்துரைகள் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பரிந்துரைகளை கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. தற்போதைய கல்வி சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் அமைச்சகத்தின் கூற்றுப்படி நவம்பர் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை எண் முப்பத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தொடர்ந்து முஸ்லிம் பாடசாலைகள் பணிப்பாளரால் நவம்பர் பதிமூன்றாம் தேதியன்று வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டன. இந்த உத்தரவு அனைத்து மாகாண பிரதம செயலாளர்கள், மாகாண செயலாளர்கள், வலய மற்றும் மாகாண கல்வி பணிப்பாளர்கள், அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. புதிய கால அட்டவணையின்படி முஸ்லிம் பாடசாலைகள் திங்கட்கிழமைகளில் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு செவ்வாய் முதல் வியாழன் வரை பள்ளி நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு ஐம்பது மணி வரை இயங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனுடன் வெள்ளிக்கிழமைகளில் பாடசாலை காலை ஏழு முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பாடசாலை நாட்களுக்கான விரிவான கால அட்டவணைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கையாக அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் நேற்றைய தினம் இருபத்தி ஐந்து கிராம் கேரள கஞ்சா மற்றும் இருபது போதை மாத்திரைகள் என்பவற்றுடன் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மூவரும் பல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்தவர்களிடம் விசாரணையில் தெரிய வருகிறது. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழியங்கம் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போதை தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் மேற்கொண்ட பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் தொடர்பான வழக்கில் முக்கிய சாட்சியிடமிருந்து குற்றப்புலனாய்வு துறையினர் பலவந்தமாக வாக்குமூலம் பெற்றதாக சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காரணத்திற்காக சட்டமா அதிபர் திணைக்களத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான அறிக்கையை புத்தளம் மாவட்ட மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஏற்க மறுத்துள்ளது. புத்தளம் வண்ணாத்திவில்லு லாக்டோஸ்வத்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருட்கள் தொடர்பான வழக்கில் ஆதம் லெப்பே ஜெரீப் எனப்படும் ஹாஃபூர் மாமா முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவராவார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வு துறையினர் முன்னிலையில் அவரிடமிருந்து எடுக்கப்பட்ட வாக்குமூலத்தை நிராகரிக்க மேல் நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. புத்தளம் வண்ணாத்திவில்லு லாக்டோஸ்வத்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருட்கள் தொடர்பான வழக்கில் ஆதம் லெப்பே செரீப் எனப்படும் காபூர் மாமா என்ற முக்கிய சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட சாட்சிகளின் நம்பகத்தன்மை தொடர்பிலும் புத்தளம் மேல் நீதிமன்றம் சந்தேகம் வெளியிட்டுள்ளது.
நாட்டை விட்டு தப்பி சென்ற திட்டமிட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான சலிந்து மல்ஷித குணரத்ன என்ற பாடத்துறை குடு சலிந்து என்ற போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அருக்கோடை ருக்காக்கா வீதியிலுள்ள ஒரு வீட்டில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டதாக ஹிரான போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடம் ஐம்பது கிராம் ஐஸ் போதைப் பொருட்களை பொதி செய்ய பயன்படுத்தப்படும் சிறிய மெழுகு பைகள், ஒரு மின்னணு தராசு, கடத்தலுக்கு பயன்படுத்தப்படும் ஸ்மார்ட் போன் மற்றும் கடத்தலில் இருந்து சம்பாதித்ததாக கூறப்படும் மூவாயிரத்து முப்பத்தாறாயிரத்து ஐநூறு ரூபாய் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. இரண்டு மாதங்களுக்கு முன்பு அருக்கோடை ருக்காக்கா வீதியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்த குறித்த பெண் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்காணிப்பு பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட புலனாய்வு அதிகாரிகள் நடத்திய விசாரணைகளின் போது வீடு சோதனை வீடு சோதனை செய்யப்பட்டு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரசை கவிழ்ப்பதற்காக எதிரணிகளால் ஐந்தாயிரம் பேரை திரட்ட முடியுமெனில் அரசை பாதுகாப்பதற்காக ஐம்பதாயிரம் பேருடன் களமிறங்கக்கூடிய வலுவான அரசியல் கட்டமைப்பு எம்வசம் உள்ளது என்று ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். முப்பத்தி ஆறாவது கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் விகார மகாதேவி திறந்த வெளியரங்கில் நடைபெற்றது. அதன்போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கூட்டு எதிரணி என கூறிக்கொள்ளும் தரப்பினரால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் அரசுக்கு எதிராக பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையிலே அதற்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் மேற்படி அறிவிப்பை டில்வின் சில்வா வெளியிட்டுள்ளார். அத்துடன் இவ்வாறு எங்களுக்கு எதிராக பேரணி தொடங்கியிருப்பது அவர்களுக்கே பாதகமாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆட்சியை கவிழ்ப்பது பற்றியும் கொழும்பை சுற்றி வளைப்பது குறித்தும் தற்போது கதைக்கின்றனர். அவர்களின் நகர்வுகள் எமக்கு சவால் அல்ல. எப்படி போராட்டம் நடத்த வேண்டும், எப்படி பேரணி நடத்த வேண்டும் என செய்வது காட்டியவர்கள் நாம், செய்து காட்டியவர்கள் நாம். எனவே மூவாயிரம் நான்காயிரம் பேரை திரட்டி எம்மை மிரட்ட முடியாது. பேரணி பார்க்க வேண்டுமானால் நாமும் நடாத்தி காட்டுகின்றோம். அரசை கவிழ்ப்பதற்காக முன்னாள் ராஜபக்சர்களின் சதி திட்டங்கள் வெல்லாது. ஐந்தாயிரம் பேரை திரட்ட முடியுமென்றால் பாதுகாப்பதற்கு ஐம்பதாயிரம் பேருடன் களமிறங்கும் வல்லமை எமது ஆளும் கட்சி அரசியல் அணிக்கு உள்ளது என்றும், எனவே எம்முடன் விளையாட வர வேண்டாம் என்றும் சூசகமாக தெரிவித்துள்ளார். தெற்கு மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர திடீர் சுகவீனம் காரணமாக காலமானார். நோய் நிலைமை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழக்கும் போது அவருக்கு அறுபத்தி இரண்டு வயதாகும். இவர் சிரேஷ்ட நிர்வாக அதிகாரியாகவும் கடமையாற்றியுள்ளார். அத்துடன் அவர் அமைச்சு செயலாளர், மாவட்ட செயலாளர் மற்றும் பல அரசு நிறுவனங்களின் தலைவர் பதவிகள் உட்பட பல பதவிகளையும் வகித்துள்ளார்.
இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.